TVK கட்சியின் தலைவர் விஜய், நடிகர் மற்றும் TVK கட்சியின் தலைவர் விஜய் வந்து 40 நாள் வனவாசத்துக்கு பிறகு, கரூர் சம்பவத்துக்கு பிறகு தன்னுடைய கட்சியினுடைய ஜென்ரல் பாடி மீட்டிங்கில் என்ன பேசினாரு, என்ன செஞ்சார் அப்படிங்கிறத சில இன்ட்ரெஸ்டிங்கான ஆஸ்பெக்ட் மட்டும் பேசுவோம். நான் வந்து இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ண உடனே வனவாசத்துக்கு பிறகு வராரு அப்படிங்கும்போது நிறைய டாக்ஸ் எப்படின்னா, சிக்கிக்கிட்டாரு, பிஜேபி வலையில சிக்கிக்கிட்டாரு, அப்புறம் ஏடிஎம்கேவோட கூட்டு வச்சுக்க போறாரு, டிஎம்கேவோட பிரச்சனையா இருக்கு அப்படின்னு என்னுடைய கியூரியாசிட்டியில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு லீடு கொடுப்பாரு அலையன்ஸுக்கு. ஏன்னா நீங்கள் பிஜேபி அவ்வளோ சும்மா விட்டுற மாட்டாங்க, இந்தியா லெவலில் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் பிஜேபி வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு டாக்ஸ் இருந்தது. அதை பேஸ் பண்ணி தான் நான் அந்த இப்பெல்லாம் பார்த்தேன். நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னு தெரியல. நான் எங்கேயாவது ஒரு இடத்துல லீடு கொடுப்பாருன்னு பார்த்தா எடுத்த உடனே அவருடைய பேச்சு, ஆதவ் அர்ஜுனா வந்து பேசினது எல்லாமே பார்த்தீங்கன்னா டைரக்டாக டிஎம்கேவுடைய தாக்குதல் தான். அதுவும் விஜய் பேசும்போது டைரக்டாக சிஎம் அவர்களை வந்து அட்டாக் பண்ணி அவங்களுடைய இயலாமை, அவங்களுடைய அரசியல், இது எல்லாத்தையுமே வந்து மிக போல்டாக, மிக என்ன சொல்றது, யதார்த்தமாக வந்து எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரிசு அரசியலை பற்றி மற்ற மினிஸ்டர்ஸை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டார். ஸோ நல்லா பிரிச்சுக்கிட்டாங்க, தலைவருக்கு தலைவர் அப்படிங்கிற மாதிரி. விஜய் வந்து ஸ்டாலின் அவர்களை அட்டாக் பண்ணுறதும், அவருடைய நெக்ஸ்ட் லெவல் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து மந்திரிகளை அட்டாக் பண்ணுறதும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓப்பனாக கரூர் சம்பவம் வந்து இதில் வந்து நடந்ததுக்கு எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, எந்த இடத்துலையுமே வந்து அவங்க பொறுப்பேற்றுக்கவே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் வந்து கவர்மெண்ட்டு போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு போல்டு ஸ்டேட்மெண்ட்டு பண்ணுவார்னு. அப்புறம் நடுவில் என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா, 2026 எலெக்ஷன் வந்து யாருக்கு, TVK vs DMK தான், DMK vs TVK தான் அப்படிங்கிறத பள்ளீர் பள்ளின்னு வந்து நெத்தியில் அடித்த மாதிரி பேசிட்டாரு. ஸோ அது என்ன சொல்றது அப்படின்னா, நமக்கு ஏடிஎம்கேயோட கூட்டு கிடையாது, என்டிஏவோட கூட்டு கிடையாது, அதாவது இவங்க நேஷனல் பார்ட்டியோட கூட்டு கிடையாது பிஜேபியோட. அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன சின்ன கட்சிகள், உதிரி கட்சிகள் எல்லாம் கூட்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. முதல்வர் வேட்பாளர் விஜய் தான், அப்படியே ஒரு கூட்டணி அமைஞ்சா கூட முதல்வர் வேட்பாளர் வந்து விஜய் அப்படிங்கிறத ஆணித்தரமாக எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஜென்ரல் பாடி மீட்டிங்ல என்ன கம்யூனிகேட் பண்ணாங்க ஃபைனலாக அப்படின்னா, நாங்கள் தனியாக தான் நிற்க போகிறோம், அப்படி ஒரு கூட்டணி தான் என் தலைமையில் தான் கூட்டணி, அதற்கு நான் தான் தலைவர், நான் தான் முதல்வர் கேண்டிடேட் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ப்ளஸ் வந்துட்டு திமுகவோட எதிர்ப்பை வந்துட்டு கண்ணா அப்படின்னான்னு வந்து கொந்தளிச்சிட்டாரு. ஸோ இதுதான் நடந்தது. அப்புறம் பிஜேபி ஆல்வேஸ் பிஜேபி எதிர்ப்பு, பட் இந்த 2026 எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறதுனால டிஎம்கேவையும் சிஎம் மு.க. ஸ்டாலின் அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து எதிர்த்து வந்து அரசியல் பண்ணுறாரு. ஸோ இது கரெக்ட் தான். ஒரு உண்மையான பொலிட்டீஷியன், ஒரு சீரியஸான பொலிட்டீஷியன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. ஒரு காலத்தில் வந்து நம்ம வந்து நினைச்சோம்னா கலைஞர், ஜெயலலிதா இருக்கும்போது சரியான ஒரு ஆப்போனன்ட் பார்ட்டியாக இருக்கும். பட் இப்போ டிஎம்கேக்கு வந்துட்டு அந்த மாதிரி யாரும் இல்லையோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது. ஏன்னா ஏடிஎம்கே அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை, காங்கிரஸ் பிஜேபிலாம் குட்டி குட்டி கட்சி ஆயிடுச்சு. அப்புறம் இருக்க தோழமை கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள், தமாக, இன்னொன்று மதிமுக, பாமக, இதெல்லாமே வந்து கூட்டணிக்குள்ள போயிட்டாங்க. தேமுதிக இல்லாமலே போயிடுச்சு. அப்புறம் நாம் தமிழர் மட்டும்தான் வந்து இண்டிவிஜுவலாக வந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. பட் அவங்களோட க்ரோத் வந்து ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்குது. ஸோ அதனால் டிஎம்கேக்கு ஆப்போனண்ட்டே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. பட் now vijay வந்து களம் இறங்கி ஒரு பெரிய இழப்பிற்கு பிறகு திரும்ப எந்திரிச்சு வரும்போது அதே வேகத்தோட 200 மடங்கு வந்து எதிர்த்து நிற்கிறாரு டிஎம்கேயை. மிகப்பெரிய விஷயம். அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். நான் எதிர்பார்க்கவே இல்லை மீண்டும் வந்து இந்த துயர சம்பவத்திற்கு பிறகு இப்படி வருவார், இவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண பிறகு மீண்டும் இந்த அரசியல் பண்ணுவார் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நடந்துருச்சு. ஒரு படத்தில் ஒரு டைலாக் இருக்கும். எப்படின்னா சிவாஜி படத்தில் நினைக்கிறேன், அதில் சொல்லுவார் ஒரு கேரக்டர்னு சொன்னால், எதிரிகள் வந்து அவங்களே உருவாகிறது இல்லை, நம்ம தான் உருவாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த கரூர் சம்பவம் வந்துட்டு, கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி பின்னாடி தான் நம்ம விஜயோட அரசியலை பார்க்க வேண்டியிருக்கு. அதற்கு முன்னாடி ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருந்த மாதிரி இருந்தது. அந்த இழப்பு, 41 உயிர்கள் இழப்பு வந்து இவரை வீறு கொண்டு ஒரு சீரியஸ் பொலிட்டீஷியனாக மாற்றிருக்கோ அப்படின்னு நினைக்க தோணுது. அதற்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வெகுண்டு இருந்திருக்கிறாரு. அதை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, நமக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்பயுமே வந்து ஒன் சைடாக போயிடக்கூடாது இல்லையா? நமக்கு வந்து ஈக்குவல், அவர் ஜெயிக்கிறார் ஜெயிக்கல அது மேட்டரே கிடையாது. ஆனால் சண்டை இருக்குது இப்போ பயங்கரமாக. இதுதான் நான் பார்த்துக்கிட்டது. அது போக என்னென்னா சின்ன சின்ன டாபிக்ஸ்லாம் வந்து அவங்க டச் பண்ணாங்க. அதில் வந்து என்னென்னா ராம்சாரா லேண்ட் இருக்கு இல்லையா, அந்த சதுப்பு நிலங்கள், பள்ளிக்கரணை மாதிரி ஏரியாக்களில் சதுப்பு நிலங்களில் வந்துட்டு இந்த ஆளுங்கட்சி வந்துட்டு கட்டடம் கட்டுறதுக்கு வந்து அனுமதி கொடுத்ததை பற்றி பேசினாரு. கரண்ட் இஷ்யூ அது வந்து உண்மையிலே எல்லாரும் எதிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அவ்வளோ பெரிய கட்சி, ஆட்சியில் இருக்க கட்சி, சுற்றுச்சூழலுக்கான தனி டிபார்ட்மெண்ட்டே வச்சிருக்கிற ஒரு கட்சி, மினிஸ்ட்ரியாக இருக்கிற கட்சி, இந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல பள்ளிக்கரணை மாதிரி இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சதுப்பு நிலங்கள் வந்து அமைவது ரொம்ப ரேர். ஒரு சிட்டிக்குள்ள பல ஏக்கர் நிலங்கள் வந்து சதுப்பு நிலமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். அதில் நிறைய பேர் கட்டிட்டாங்க. அப்படி இருந்தும் சில இடங்கள்ல வந்து ரிசர்வ்டாக இருந்ததையும் பில்டிங் கட்டுறதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அதை இப்போ கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பேசுறாரு. அப்போ எஸ்ஐஆரை பற்றி பேசுறாரு. ஏன் எஸ்ஐஆரை பற்றி பேசும்போதுன்னா கம்ப்ளீட்டாக பிஜேபிக்கு எகென்ஸ்டாக வருது. சில நிறைய டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு எகென்ஸ்டாக வருது. ஒரு டாபிக் மட்டும்தான் பிஜேபிக்கு எகென்ஸ்டாக பேசுறாரு. அப்புறம் அடுத்து கோயம்புத்தூர் சம்பவத்தை பற்றி பேசுறாரு. கோயம்புத்தூர்ல வந்து ஒரு பெண் வந்து அது ஓகே, ஒரு தப்பான சம்பவம் நடந்துச்சு போன வீக்கெண்டு. அதில் வந்து கவர்மெண்ட்டை பற்றி பாதிக்கிறது. அந்த விஷயத்தில் எனக்கு கொஞ்சம் நெருடல் தான். ஏன் அப்படின்னா அது சொசைட்டி சம்மந்தப்பட்டது. பட் அதை பற்றி நிறைய பேசலாம், தனியாக பேசலாம். பட் அதை தவிர்த்து மற்ற எல்லாமே அவர் பேசினது வந்துட்டு ஆளுங்கட்சியை எதிர்த்தும் சென்ட்ரல் கட்சியை எதிர்த்துமே மாநில பிஜேபியை எதிர்த்துமே வந்து அவர் பேசியிருந்தார். இந்த மீட்டிங் வந்து ஃபஸ்ட் டைமாக தமிழக டிவிக்கு இருக்குல்ல வெற்றி கழகத்துடைய மீட்டிங் வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தது. இதற்கு முன்னாடிலாம் என்னென்னா ஏதோ ஃபன்னுக்காக என்ன bro, what bro, no bro அப்படின்னு பேசிட்டு இருப்பாரு. பட் இந்த மீட்டிங் வந்து அந்த டெத்துக்கு பிறகு ரொம்ப சீரியஸாக பார்க்கப்பட்ட ஒரு மீட்டிங். அவரும் சீரியஸாக அட்ரஸ் பண்ணார். So now he understood that serious of the politics. Politics is not a joke, is not a ஒரு ஜஸ்ட் லைக் that ஒன்று பண்ண முடியாது. இன்னைக்கு அவர் யார் மேலே நிற்கிறாருன்னா அந்த 41 உயிர்கள் மேலே நிற்கிறாரு. அதையும் சொல்றாரு, என் வீட்டு என் உறவினரை வந்து இறந்து போயிட்டாங்க, அதனால தான் இந்த 40 நாள் டிலே, அதற்கு பிறகு தான் நான் வர முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்ன அதையும் அட்ரஸ் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டாக கரூர் மேட்டரை பற்றி ஃபுல்லாகவே பேசிட்டாங்க. இவ்வளோ துணிச்சலோட இவ்வளோ தைரியமாக வந்து இந்த அரசியல் பண்ண வந்தது நல்லாயிருக்கு. I think 2026 இந்த ஸ்பேஸில் அப்படியே போனார் அப்படின்னா கண்டிப்பாக திமுகவுக்கு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அப்ரோச் பார்த்தீங்கன்னா கலைஞரோ ஜெயலலிதாவோ எடுத்துக்கிட்ட அப்ரோச் கிடையாது. அப்படின்னு என்னன்னா, நீ என்னதான் எதிர்க்கு நீங்கள் மு.க. ஸ்டாலின் அவர்களை நீங்கள் சிஎம் என்னதான் எதிர்த்து பேசுங்க, ஒரு ரியாக்ஷன் பண்ண மாட்டார். ஏன் அப்படின்னா, நான் ரியாக்ட் பண்ண ஆரம்பித்தேன், உன்னை தூக்கி ஜெயிலில் போட்டேன், இல்லை உன்னை எதிர்த்து பேசுகிறேன், உனக்கு ஒரு குடைச்சல் கொடுக்குறேன் அப்படின்னா நீ ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்துருவ. இந்த அரசியலை தான் வந்து கலைஞர் செஞ்சார். கலைஞர் அதை செஞ்சாருன்னா அது ப்ளஸ்ஸும் மைனஸ் இருந்தது, நிறைய மைனஸ் தான் கலைஞருக்கு இருந்தது. அந்த தவறை வந்து மு.க. ஸ்டாலின் மிக ஜாக்கிரதையாக செய்யாமல் இருக்கிறாரு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவருடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னை எதிர்க்கிறவங்க, தன்னை புகழ்றவங்க, தனக்கு பின்னாடி குழி நோண்டுறவங்க எல்லாத்தையுமே மிக அழகாக புரிஞ்சுக்கிட்டு கைக்குள்ளே அடக்கிக்கிட்டு எந்த வித எமோஷ்னல் ட்ராமாவும் இல்லாமல் ஈஸியாக கடந்து போயிடுறாரு. ஸோ விஜயையும் அதில் ஒரு ஆளாக இருந்து கடந்துருவாரா அப்படிங்கிறது நம்ம 2026 பார்ப்போம். அஸ் ஆஃப் now என்னதான் இவர் இவ்வளோ பேசினாலும் கூட்டணி இல்லாமல் ஒரு ஆளை வந்து ஜெயிக்க முடியாது. கூட்டணி இல்லை அப்படின்னா ஆன்டி டிஎம்கே ஓட்டு மட்டும்தான் அவருக்கு கிடைக்கும், டிஎம்கே ஓட்டு கிடைக்காது. ஆனால் இந்த சுச்சுவேஷனில் டிஎம்கே கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய இருக்குது. ஆனால் இந்த இன்னும் இருக்க 6-7 மாதங்களில் விஜயுடைய ஸ்ட்ராட்டஜி இப்போ இன்னைக்கு பேசின மாதிரி எப்படி தொடர்ந்து பேச போறாரு, கரண்ட் இஷ்யூஸ் எடுத்து பேச செய்ய போறாரு, என்னென்ன கூட்டணி அமைக்க போறாரு, ஸ்ட்ராட்டஜி பண்ண போறாரு அப்படிங்கிறத வச்சு தான் இருக்குது அந்த எலெக்ஷன். எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா 20% அசால்ட்டாக ஜெயிச்சுவாரு, இதுக்கு போக இன்னொரு 20% கூட்டணி வைக்கணும், இல்லை கரெக்டான ஸ்ட்ராட்டஜி பண்ணாருன்னா எக்ஸ்ட்ரீம்லி ஒரு குட் டீம் வந்து திமுகவை அசைக்க முடியுங்கிறாங்க. பட் எனக்கு அப்படி தெரியல இன்னைக்கு நிலவரப்படி. பட் ஆனால் அதற்கான இந்த மீட்டிங் வந்து ஒரு ஸ்டெப்னு நான் சொல்லுவேன், ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதுக்கு அடுத்து எப்படி கொண்டு போகிறான்னு பார்க்கலாம், பார்ப்போம்.